இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வெளியிடுறாங்க. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு வெளியிட்டது நேத்து. மூணு நாளைக்கு முன்னாடியே தஞ்சாவூர்ல ஏழே முக்கால் கோடி ரூபாய்க்கு உண்டான பொருளாதார பணத்தை பிடிக்கிறாங்க. அம்புட்டு ரெண்டாயிரம் ரூபா நோட்டு. ஏண்டா அறிமுகப்படுத்துற அடுத்த நாள் தானே அறிமுகப்படுத்த போறீங்க, அதுக்கு முன்னாடியே பட்டுவாடா செய்வதற்கு ரெண்டாயிரம் ரூபா நோட்டு எப்போ உங்க கையில கிடைச்சிச்சு? புரியுதா உங்களுக்கு என்ன மேட்ருன்னு? சோத்துக்கு இல்லாத ஐஸ் குச்சி விற்கிறவனும் ரோட்டுல பூக்கடை போட்டிருக்க பொம்பளைகளும் பாட்டிமார்களும் ஐநூறு ரூபா நோட்டுக்கு வரிசையில் நிக்கணுமா? ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா நோட்டுக்கு வரிசையில் நிக்கணுமா? அவன் டெய்லி நாலாயிரம் ரூபாய் மாத்தணுமா? நாலாயிரம் ரூபாய்க்கு மேல அவனுக்கு தர மாட்டானா? பண முதலைகளுக்கெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் முன்னாடியே சப்ளை செய்யப்பட்டு விட்டது என்றால் கருப்பு பணத்தை ஒழிக்க வந்தா எவன்டடா காது குத்துறீங்க? இதுக்கெல்லாம் நாங்கள் இந்த சாமானியர்கள் உங்களுக்கு கிடைத்தார்களா? எப்படிப்பட்ட அநியாயம் பாத்தீங்களா? அப்ப இப்படிப்பட்ட அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என்னன்னு கேட்டா நாங்க வந்து ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டு இந்த கல் நோட்டை ஃபுல்லா ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க ரெண்டாயிரம் ரூபா நோட்டை கொண்டு வர்றோம். ரெண்டாயிரம் ரூபா நோட்டை பாத்தீங்களா? இப்ப அடிச்சு வெளியிட்டு இருக்காங்களே, எவ்வாறு ரெண்டாயிரம் ரூபா நோட்டு லாட்ரி சீட்டு மாதிரி இருக்கு. ரெண்டாயிரம் ரூபா நோட்டு பாத்துக்கிறீங்க. இந்த லாட்ரி சீட்டை எத்தனை லட்சக்கணக்கான ரூபாய்கள் அடிக்க போறாங்கன்னு தெரியல. இது வந்து இந்த சின்ன பிள்ளைங்கள்ல வந்துகிட்டு இந்த சவு மிட்டாய்க்குள்ள உள்ள வச்சிருப்பாங்களா இல்லையா, அந்த மாதிரி நோட்டா தான் இருக்கு. இங்க பாருங்க இந்த லட்சணத்தை. ஏன்னா இதை வந்து அடுத்த அடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீ இதுல ஏதாவது அதுல இவங்க பண்ண அநியாயம் இருக்கின்றது. இந்த இந்த தினத்தந்தி உள்ளிட்ட இந்த மோடியினுடைய காலை நக்கி பிழைக்கக்கூடிய அந்த அயோக்கியர்கள் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுல நானோ சிப்பு இருக்கான், மெமரி சிப்பு இருக்கான். இந்த மெமரி சிப்பு இதை வச்சுக்கிட்டு நம்ம எங்க போனாலும் நம்மளை காட்டிருமா. நம்ம இப்ப மன்னார்குடி மர்கஸ்ல நிக்கிறோம்னா உடனே மோடிக்கு தெரியுமா, ஆஹ் மன்னார்குடி மர்கஸ்ல ஒருத்தன் பாக்கெட்டுல ரெண்டாயிரம் ரூபாய் வச்சிருக்கான்டா அப்படின்ட்டு. இதுக்கு வந்து இந்த எஸ் வி சேகர்ன்ற ஒரு அயோக்கியம் இருக்கானே அவன் பேசுறான், நீங்க எங்க போனாலும் அதை காட்டி கொடுத்து விடும்.
அதை சேட்டலைட் வைத்து கண்காணிக்கப்படக்கூடிய சிஸ்டத்துல இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அதனால பண்டில் எங்கேயாவது இருந்ததுன்னா சேட்டலைட்டுக்கு ஓ அந்த வீட்டுல அந்த பண்டில் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்னு கவர்மெண்ட்ல சொல்லிடுவாங்க. அதனால இனிமே நான் புது நோட்டு வாங்கி வச்சுக்கிறேன்லாம் சொல்ல முடியாது. அப்படி எதுக்கு பணம்? பண்டில் எங்கேயாவது இருந்ததுன்னா சேட்டலைட்டுக்கு ஓ அந்த வீட்டுல அந்த பண்டில் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்னு கவர்மெண்ட்ல சொல்லிடுவாங்க. பண்டில் எங்கேயாவது இருந்ததுன்னா சேட்டலைட்டுக்கு ஓ அந்த வீட்டுல அந்த பண்டில் இருக்கு போய் எடுத்துட்டு வாங்கன்னு கவர்மெண்ட்ல சொல்லிடுவாங்க.
ஒரு கட்டு வச்சிருந்தீங்கன்னா தன்னால சேட்டலைட்ல தெரியும். ஊர்ல உள்ள அனைத்து அறிவாளிகளும் பிஜேபியில தான் இருக்காங்க, பாத்துக்கிறங்க. ஆமாடா இந்த நான் அதுக்கு தான் நம்ம மக்கள் அனுப்பியிருக்கிறாங்க இந்த நானோ சிப். ஏண்டா எவ்வளவோ உயர்ந்த நாடுகள் வந்து அவங்களே இந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணல, பண்ண முடியல. அப்படிலாம் வைக்கிறதா இருந்தா ஒரு நோட்டு தயார் பண்றதுக்கு அதுக்கு ஐநூறு ரூபாய் செலவாகும். அதுக்கு அவன் ரெண்டாயிரம் நோட்டு அடிக்கிறான். அதை வச்சு அவன் அந்த பொருளாதாரத்தை எங்கேயோ போயிடலாமே. இந்த காவி பயங்கரவாதிகள் இருக்காங்களே, இவங்க கொடுக்குற பில்டப் இருக்கு பாருங்க, நீங்க எங்க போனாலும் தெரியும், எங்க ஒழுக்கி வச்சாலும் உடனே கண்டுபிடித்து விடும். ஆமா, கண்டுபிடிச்சு அதுவா போய் அந்த பேங்க் லாக்கருக்குள்ள படுத்துக்கணும் சொல்லு போ.
அதுல வந்து லேசர் லைட் இருக்கின்றது, நீங்க நைட்ல போனீங்கன்னா அடிச்சுட்டு இருட்டுல போயிடலாம் என்றெல்லாம் சொல்லி நீ வந்து அள்ளி விடுகின்றாய் என்றால், அப்ப மக்கள் படக்கூடிய துன்பங்கள் துயரங்கள்லாம் உங்களுக்கு அவ்வளவு வேடிக்கையாக இருக்கின்றது. அதுல கொடுமை என்ன தெரியுமா? அதுல கொடுமை என்ன தெரியுமா? ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம போடலாமா காசை. ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு மேல நீ எவ்வளவு போட்டாலும் அதுக்கு கணக்கு காட்ட வேண்டும்.